Welcome to Standards YouTube channel.
ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் மஞ்சள் இன்றைய மஞ்சள் விலை நிலவரங்களை இப்போ பார்க்கலாம். பெருந்துறை மார்க்கெட்டில் மஞ்சள் விலை டோட்டல் லாட் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒன்று. அரைவல் அதாவது வருகை பார்த்தீங்கன்னா அறுநூற்றி எழுபத்தஞ்சு பேக், சேல்ஸ் ஐநூறு பேக். ஃபிங்கர் அதாவது விரலி அதனுடைய விலை ஒரு குவிண்டாலுக்கு பதினோராயிரத்தி ஐநூற்றி பதினெட்டுலேருந்து பதினேழாயிரத்தி ஐநூற்றி பன்னெண்டு வரைக்கும். கிழங்கின் விலை ஒரு குவிண்டாலுக்கு பத்தாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாயிலிருந்து பதினாறாயிரத்தி நூற்றி நாற்பது ரூபாய் வரைக்கும் விலை போயிருக்கு.
Thanks for watching. Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.